வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஔவையாரின் மதிநுட்பம். தொடர்ச்சியாக இறையியல் மெய்யியல் சார்ந்த பதிவுகளை பார்த்து களைத்து போன உங்களின் கண்களுக்கும் மறை செய்திகளை கேட்டு களைத்து போன காதுகளுக்கும் ஒரு மாற்று மருந்தாக இன்றைய பதிவை மகிழ்ச்சியோடு வழங்குகின்றேன். இந்த பதிவின் வாயிலாக நான் கூறப்போகின்ற இந்த செய்திகள் வரலாற்று சான்றுகள் இல்லாத செய்திகள். இலக்கிய நயம் மற்றும் தமிழ் மொழியின் சிறப்பு கருதி இந்த செவி வழிச் செய்தியை உங்களுடன் பகிர்கின்றேன். எனவே குறிப்பிடப்படுகின்ற சம்பவம் நடந்ததா இல்லையா என்ற ஆராய்ச்சியை தவிர்த்துவிட்டு ஆழமான பொருளையும் ஆற்றல் மிக்க தமிழையும் ரசியுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். சோழ நாட்டில் ஒரு நாள் தமிழ் புலவர் ஔவையார் அம்பர் என்ற ஊரின் வழியாக கால்நடையாக நடந்து சென்று கொண்டிருந்தார். களைப்பின் மிகுதியால் அருகில் இருந்த ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்தார். அந்த வீட்டில் வெளிப்புற சுவற்றில் கரிக்கட்டை கொண்டு அழகிய இரண்டு வரி செய்யுள் ஒன்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அந்த செய்யுள் முற்று பெறாமல் இருந்தது. ஔவையார் சென்று அமர்ந்த அந்த வீடு சிலம்பி என்ற தாசி பெண்ணின் வீடு. வீட்டுச் சுவற்றில் எழுதப்பட்டிருந்த இருவரி செய்யுள் இதுதான். தண்ணீருங் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதுஞ் சோழ மண்டலமே என்பதுதான் அந்த இருவரி செய்யுள். தன் வீட்டு திண்ணையில் ஒரு மூதாட்டி வந்து அமர்ந்திருப்பதைக் கண்ட சிலம்பி அந்த மூதாட்டிக்கு சிறிது கூழ் கரைத்து கொண்டு வந்து கொடுத்து குடிக்கச் சொன்னாள். இந்த கால வீடுகளில் திண்ணையும் இல்லை, வழிப்போக்கர்களுக்கு விருந்தோம்பல் செய்கின்ற சிலம்பியும் இல்லை என்பது வேறு விடயம். தன் களைப்பு நீங்க கூழ் கொடுத்த சிலம்பியின் முகத்தை ஔவையார் உற்று பார்க்கின்றாள். அவளுடைய முகத்தில் கவலை ரேகைகள் தெரிகின்றன. கூழை குடித்துவிட்டு சிறிது நேரம் கழித்து ஔவையார் சிலம்பியை நோக்கி, ஏன் கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கின்றாய் என்று கேட்க, சிலம்பி தன் வறுமை நிலைக்கான காரணத்தை கூறுகின்றாள். தற்போது சிலம்பி பேசுகின்றாள்.
பாட்டி, இந்த சோழ நாட்டின் அவைக்கள புலவரான கம்பர் ஒரு முறை என் வீட்டின் வழியே வந்தார். கவி சக்கரவர்த்தி கம்பரின் வாயால் புகழ்ந்து பாடப்பெற்றுவிட்டால் சீரோடும் செல்வத்தோடும் வாழ்வார்கள் என்ற செய்தியை பிறர் கூற கேள்விப்பட்ட நான் கம்பரை அழைத்து என்னை பற்றி பாராட்டி ஒரு நாலு வரி பாடுங்கள் என்று கெஞ்சி கேட்டேன். சரி என்று சம்மதித்த கம்பர் அதற்கு ஆயிரம் பொற்காசுகள் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் என்னிடம் இருந்த ஒட்டுமொத்த சேமிப்பே ஐநூறு பொற்காசுகள்தான். எனவே ஐநூறு பொற்காசுகளை மட்டும் கொடுத்தேன். என்னை இழிவாக ஏற இறங்க பார்த்த கம்பர் உடனே ஒரு கரிக்கட்டையை எடுத்து இந்த இருவரிச் செய்யுளை சுவற்றில் கிறுக்கிச் சென்று விட்டார். மேலும், நீ கொடுத்த ஐநூறு பொற்காசுகளுக்கு நான்கு வரிகளில் செய்யுள் எழுத இயலாது, எனவே இரண்டு வரிகள் செய்யுள்தான் எழுத இயலும் என்று கூறிவிட்டு கோபமாக கம்பர் சென்று விட்டார். என்னை பாராட்டி புகழ்ந்து பாடச் சொன்ன செய்யுளும் முற்று பெறவில்லை. இதுவரை நான் சேமித்து வைத்த பொன்னும் செலவாகிவிட்டது. அன்று முதல் நான் வறுமையில் வாடுகின்றேன். எல்லாம் என் தலைவிதி பாட்டி. நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் கூழை குடித்துவிட்டு சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு புறப்படுங்கள் என்று கூறினாள் சிலம்பி. சிலம்பியின் இந்த வறுமை நிலையைக் கண்ட ஔவையாருக்கு மனம் பொறுக்கவில்லை. உடனே ஒரு கரிக்கட்டையை எடுத்தார். மளமளவென்று செய்யுளின் மீதம் இரண்டு வரிகளை எழுதி முடித்தார். இதை சற்றும் எதிர்பாராத சிலம்பி மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தாள். ஔவையார் எழுதிய அந்த இரண்டு இறுதி வரிகள் இதுதான். பெண்ணாவாள் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளணியும் செம்பொற் சிலம்பே சிலம்பு என்று செய்யுளை முடித்து வைத்தார். இவ்வாறு சிலம்பியை பாராட்டி ஔவையார் எழுதிய பாடல் நாடு முழுவதும் பேசப்பட்டது. சிலம்பியின் புகழ் பெருகியது. ஔவையார் செய்யுளில் கூறியது போலவே தன் கால்களில் செம்பொன்னிலான சிலம்பு அணியும் அளவிற்கு செல்வச் சீமாட்டியானாள் சிலம்பி. கம்பர் எழுதிய முதல் இரண்டு வரிகளில் சோழ நாட்டின் வளத்தையும் சோழ மன்னனின் பெருமைகளையும் கூறியிருந்தார். ஆனால் ஔவையார் மீதம் இரண்டு வரிகளில் சிலம்பி என்ற இந்த பெண்ணின் கால்களில் அணிந்திருக்கும் சிலம்புக்கு அவைகள் ஈடாகாது என்று பாட்டை முடித்து வைத்தார்.
சிலம்பிக்காக செய்யுள் இயற்றிய ஔவையாரின் செயல் கம்பரின் காதுகளுக்கும் எட்டியது. தான் எழுதிய இருவரி செய்யுளை மிஞ்சும் அளவிற்கு செய்யுள் இயற்றிய ஔவையாரின் மீது கம்பருக்கு அளவு கடந்த கோபம். கோபத்தை வெளிக்காட்ட தக்க தருணம் வரட்டும் என்று காத்திருந்தார் கம்பர். கம்பர் எதிர்பார்த்தது போலவே ஒரு நாள் ஔவையார் சோழ மன்னனை சந்திக்க அரண்மனை வருகின்றார். அங்கு அரசவை புலவராக கம்பர் அமர்ந்திருந்தார். அவை களத்திற்குள் ஔவையார் நுழைவதைக் கண்டதும் கம்பருக்கு ஒரே குஷி. என் செய்யுளுக்கு இணையாக செய்யுள் எழுதி சிலம்பியை செல்வச் சீமாட்டி ஆக்கிய ஔவையாரை அவமதிக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணினார் கம்பர். தன்னுடைய வெறுப்பை வெளிக்காட்டி கொள்ளாமல் ஔவையாருக்கு போலியான வரவேற்பை கொடுத்தார் கம்பர். மன்னரின் முன்பாக பல்வேறு விடயங்கள் விவாதிக்கப்பட்டன. அந்த விவாதத்தில் கம்பர் தான் ஒரு விடுகதை போடுவதாகவும் அதற்கு ஔவையார் மட்டும்தான் பதில் கூற வேண்டும் என்று கூறினார். கம்பரின் நோக்கம் எப்படியாவது ஔவையாரை அவமதித்து விட வேண்டும் என்பது மட்டும்தான். எனவே விடுகதை கூறுவது போல ஔவையாரை அவமதித்து ஒரு விடுகதை தொடரை கூறினார். ஒரு காலடி நாலிலை பந்தலடி அது என்ன என்று கேட்டுவிட்டு அமர்ந்து விட்டார் கம்பர். அவையிலிருந்த மற்ற புலவர்கள் அனைவரும் இது ஒரு விடுகதை என்றே நினைத்தார்கள். ஆனால் விடுகதை என்ற பெயரில் பெண்மையை அவமானப்படுத்துவதை ஔவையார் நன்கு உணர்ந்தார். ஒரே ஒரு அடி அளவு உயரம் உடைய தண்டு பகுதியையும் மேலே நான்கு இலைகளையும் உடைய செடி ஆரைக்கீரை. இதைத்தான் கம்பர் கூறுகின்றார் என்பதை ஔவையார் நன்கு உணர்ந்தார். உடனே நீவிர் கூறியது ஆரைக்கீரை என்று எளிதாக பதில் கூறியிருக்கலாம். ஆனால் ஔவையார் அவ்வாறு கூறவில்லை. விடுகதை என்ற போர்வையில் தேவையில்லாமல் தன்னை டி டி என்று பல முறை அமைத்து பெண்மையை இழிவு செய்யும் கம்பருக்கு தக்க பதிலடி கொடுக்க நினைத்தார் ஔவையார். கம்பர் போட்ட விடுகதைக்கு ஔவையார் கூறிய பதில் செய்யுள் மிக மிக சிறப்பானது, நினைந்து நினைந்து மகிழக்கூடியது. அப்படி என்னதான் சிறப்பான பதிலை ஔவையார் கூறினார் என்று அறிந்து கொள்ள ஆர்வமுடையவர்கள் வரும் அடுத்த பதிவை எதிர்நோக்கி காத்திருங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவனருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.